ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் thamizhaga vetri kazhagam தனித்து போட்டியிடுமா அல்லது கூட்டணி வைத்து போட்டியிடுமா அப்படின்றது பெரிய ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வருது. விஜய் கிங்கா இருக்க போறாரா அல்லது கிங் மேக்கரா இருக்க போறாரா அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயில்டா பேசலாம். விஜய் தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லிய அத்தனை தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இரண்டு பக்க ஒரு அறிக்கையை வந்து நேற்று ட்விட்டர்ல வந்து வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை நம்ம படிக்கும் பொழுது திமுக தலைவர்களை தவிர்த்து விட்டு மற்ற தலைவர்களுக்கு எல்லாமே அவர் வந்து நன்றியை தெரிவித்திருந்தார். அந்த அறிக்கையில வந்து ஒரு திமுக தலைவர் பெயர் கூட இல்லை அப்படின்றத நம்ம கவனித்து பார்க்க முடியுது. குறிப்பா விஜய் இதன் மூலமாக என்ன சொல்ல நினைக்கிறார் அப்படின்னா, திமுகவை தவிர்த்து மற்றவர்கள் எல்லாமே எங்களோட கூட்டணிக்கு வரலாம் அப்படின்ற ஒரு சமிக்கையை அவர் தெரிவிப்பது போல் தெரிகிறது. ஏன்னா விஜய் இதற்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னா கனிமொழி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அலைபேசியில் அழைத்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தார் அப்படின்னு கனிமொழி அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி திமுக தலைவர்களோடு அவர் வந்து ஒரு கனெக்ஷன்ல தான் இருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் தான் பொது வெளியில பேசப்பட்டிருந்தது. ஆனா திமுக தான் தன்னுடைய முதல் எதிரி அப்படின்றத இந்த இரண்டு பக்க அறிக்கையில வந்து அவர் ரொம்ப தெளிவாக சொல்வது போன்ற ஒரு சமிக்கை தான் தெரியுது அப்படின்றது. விஜயை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் வந்து ஒரு மொமெண்டம் எப்படி இருக்கு, அவர் பேச ஆரம்பிச்ச பிறகு எப்படி மொமெண்டம் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு ஏற்றவாறு அவர் வந்து கூட்டணி கணக்குகளை போடுவார் அப்படின்றது தெரிகிறது. கூட்டணி கணக்குகளை போடும் பொழுது திமுகவை தவிர்த்து விட்டு மற்றவர்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஆப்ஷனா அவர் வச்சிருக்காரு. பாஜகவை வேண்டுமென்றால் அவர் வந்து தள்ளி வைக்கலாம். திமுக பாஜக அப்படின்ற இந்த இரண்டு கட்சிகளை தள்ளி வைத்து மற்றவர்கள் எல்லாமே வந்து கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டால் அவர்களை சேர்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு நிலையோடு தான் அவர் இருக்கிறார் அப்படின்றது தான் நம்ம இந்த அறிக்கையை படிக்கும்போது நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயமா இருக்கு. இதுல இரண்டு நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தகவல் ட்விட்டர்ல வந்து பரவலாக பேசப்பட்டது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, thamizhaga vetri kazhagam, Naam Tamilar katchi, அதே மாதிரி அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் வந்து கூட்டணி வைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது ஒரு டிசைடிங் ஃபேக்டரா அதுல வந்து விஜய் இருப்பாரு, ஒரு கிங் மேக்கரா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பாக thamizhaga vetri kazhagaத்துல இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள்ட்ட பேசும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, thamizhaga vetri kazhagam, Naam Tamilar katchi, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்லது பாமக. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அது திமுக கூட்டணியிலிருந்து விலகி thamizhaga vetri kazhagaத்துக்கு வந்தால் அவர்களுக்கு நாங்கள் வந்து முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாஜகல இருந்து விலகி, பாஜக கூட்டணியிலிருந்து விலகி பாமக வந்து எங்களோடு வந்தால் அவர்களை சேர்த்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப டிவிகே பொறுத்தவரையில, thamizhaga vetri kazhagaத்தை பொறுத்தவரையில ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு வந்து விசிகே உள்ள கொண்டு வர்றது அல்லது பாமகவை உள்ள கொண்டு வருவது. அது மட்டுமல்லாது கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் தங்கள் பக்கம் எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் சொல்றாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு பதினைந்து பதினாறு மாதங்கள் தானே இருக்கு, இல்ல ஒரு பதினேழு மாதங்கள் தானே இருக்கு, அதுக்குள்ள இத்தனையும் நடந்துருமா அப்படின்னு கேட்டா அது வந்து பெரிய ஆச்சரியக்குறியாக தான் இருக்கு.
Thamizhaga Vetri Kazhagathtin சார்பாக நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பேசும் பொழுது Congress ஐ கூட நாங்கள் வந்து எங்கள் பக்கம் கொண்டு வருவதற்கு முயற்சித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம பார்க்கும் பொழுது அதற்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் வரை இல்லை அப்படின்றதான் நம் கண்ணுக்கு முன் தெரியக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நாடாளுமன்றத்துல Congress உக்கு வலுவான ஒரு கூட்டணியாக திமுக தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு அப்படின்றது இல்லை. ஆனா முன்னாடி சொன்ன மாதிரி மற்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து தங்கள் கூட்டணிக்கு அழைப்பது அப்படின்றதெல்லாம் சாத்தியமான ஒரு விஷயம். ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வர தயாராக இருக்குமா அப்படின்றது பெரிய கேள்வி. ஏன் பெரிய கேள்வி அப்படின்னா, விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ, அவருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, எல்லாமே உண்மைதான். ஆனா கிரவுண்ட் லெவல்ல வந்து அவர் இன்னும் ப்ரூவ் பண்ணவே இல்லை ஒரு பொலிட்டீஷியனாவே கூட. இதுவரையும் அவர் கட்சி ஆரம்பித்து ஒரு செய்தியாளர்கள் சந்திப்போ அல்லது வந்து மக்கள் மத்தியிலேயோ அவர் வந்து இதுவரை பேசவே இல்லை. அவர் என்னென்ன பேசணும்னு நினைக்கிறாரோ எல்லாத்தையுமே வந்து ஒரு அறிக்கையாக வெளியிடுகிறார். அறிக்கையாக வெளியிட்டு அவர் போய் வந்து மக்களை சந்திப்பது அப்படின்றதுதான் அவருடைய அணுகுமுறையாக இருக்கு. இதுதான் இனி வரக்கூடிய நாட்கள்லையும் அவர் வந்து தொடர்ந்து செய்ய போறார் அப்படின்றது சொல்றாங்க. அவருடைய அந்த மாநில மாநாடுக்கு பிறகு அவர் வந்து மக்களை சந்திப்பது அப்படின்றது ஒரு தினசரி ஒரு ரொட்டீனாக இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து மக்களை சந்திப்பதற்கு முன்னாடியே வந்து எந்த இடத்துக்கு போறார், எதற்காக போறார், என்னவெல்லாம் பேச போறார் அப்படின்றத கிளியர் கட்டா வந்து அவங்க சொல்லிடுவாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப கள்ளக்குறிச்சிக்கு போயிருந்தார். கள்ளக்குறிச்சிக்கு போவதற்கு முன்பே அவர் வந்து அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத ரொம்ப விரிவாகவே ஒரு அறிக்கையாக அவர் சொல்லிட்டார். சொன்ன பிறகு கள்ளக்குறிச்சியில் அனுமதிக்கப்பட்டிருந்த பாதிக்கப்பட்டவர்களை போய் நேரடியாக அவர் சந்திக்கிறார். அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்யணும் அப்படின்னு தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது விஜயினுடைய அணுகுமுறை இனி வரக்கூடிய நாட்கள்ல இப்படித்தான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில அவங்க வந்து திமுகவோட இருக்கும்போது அந்த கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத கண்கூடாக பார்க்கிறாங்க. திமுகவோட நம்ம இருக்கும்போது நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்றத பல தேர்தல்கள்ல அவங்க பார்த்திருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே மாதிரி மதிமுக, தேமுதிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அது வந்து ஒரு டோட்டல் ஃபெயிலியர் ஆச்சு. அப்ப திமுக அல்லது அதிமுக இந்த இரண்டு கட்சிகள்ல விலகி நம்ம வந்து வேற எங்கே போனாலும் நமக்கு வந்து தோல்வி அப்படின்றது கண்கூடாக அவர்களுக்கு தெரிகிறது. இப்ப அதிமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கும் பொழுது அதிமுகவுடைய பலம் அப்படின்றது ரொம்ப பெரிதாக இருந்தது. இப்ப அதிமுகவை பொறுத்தவரையில நிறைய பிரிவுகள் அதுல இருக்கிறதுனால அதிமுகவை இந்த சிறிய கட்சிகள் வந்து நம்புவதுல பெரிய சிக்கல்கள் இருக்கும். ஒரு பக்கம் விஜயினுடைய பாப்புலாரிட்டி இருந்தாலும் கூட விஜய் தான் முதல்வராக வேண்டும் என்ற கனவை தவிர்த்து விட்டு இபிஎஸ்ஐயோ அல்லது வேறு ஒருத்தரையோ வந்து முதலமைச்சர் ஆக்குவாரா அப்படின்றது பெரிய கேள்வி.
இப்போ அதுக்கு கூட ஒரு உதாரணம் வந்து சோசியல் மீடியால கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி பவன் கல்யாண் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஆதரிச்சு அங்கே ஆந்திர பிரதேசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தார்களோ அதே மாதிரி வந்து ஒரு அலைன்ஸ், ஒரு ஃபார்மிட்டபிள் அலைன்ஸ் வந்து ஒன்று ஃபார்ம் பண்ணணும் விஜய் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு டவுட்டாக தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இப்போ பவன் கல்யாணையோ விஜயோ ஒப்பிட முடியாது. பவன் கல்யாண் வந்து அங்கே இருபத்தி ஒரு இடங்கள்ல போட்டி போறாரு சட்டமன்றத்தில். அங்கே வந்து இருபத்தி ஒரு தொகுதிகள்லையுமே சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைகிறாரு. ஆந்திரா பொறுத்தவரையில நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல நூற்றி முப்பத்தி அஞ்சுல வந்து டிடிபி ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி இருபத்தி ஒரு தொகுதிகளில் வந்து ஜனசேனா ஜெயிக்கிறாங்க, பவன் கல்யாணுடைய கட்சி. எட்டு இடங்கள்ல வந்து பாஜக ஜெயிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு கூட்டணியை வந்து விஜய் தலைமையேற்று அந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் பெரிய கேள்வி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆசை அப்படின்றது அவர் முதலமைச்சராக வேண்டும் அப்படின்றது தான். அதுக்கு முதல்ல அவர் ஒத்துப்பாரா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜயை பொறுத்தவரையில இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவா இருக்காரு. அத்தனையும் விட்டுட்டு அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியாக வரும் பொழுது அவர் வந்து இன்னொருத்தரை சிஎம் ஆக்குறதுக்காக அவர் வருவாரா, அந்த சாக்ரிஃபைஸ் அவர் எடுப்பாரா அப்படின்றது பெரிய கேள்வி. ஸோ விஜயை பொறுத்தவரையில நிச்சயமாக ஒரு டிஸ்ட்ரப்டரா இருப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. விஜய் வந்து சரியான கூட்டணி கணக்கோட இறங்கினால் அவர் நிச்சயமாக ஒரு கிங் மேக்கராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து தனித்து போட்டியிட்டால் அது யாருக்கும் பயன்படாது அப்படின்றது தான் கள யதார்த்தம். இப்ப இந்த கள யதார்த்தத்தை உணர்த்தக்கூடிய வகையில தான் நேற்று விஜயினுடைய அந்த நன்றி அறிவிப்பு அறிக்கை அப்படின்றது இருந்தது அப்படின்றத நான் பார்க்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.